அவள் தான் என்னுடைய மனைவி.
என்னது?
என்ன வயிறு வீங்கி போயிதா?
என்னங்க வயிறெல்லாம் வீங்கலங்க,
கேஸுக்கு ட்ரபிள்.
வேற எங்கங்க?
நானும் கர்ப்பமா இருக்கிறேங்க.
என்னண்ணா
எவடியா கருப்பள்ளி பம் பம் கருப்பம் பம்.
நேதே நேதே நேதே
எவடியா கருப்பள்ளி பம் பம் கருப்பம் பம் வராத.
சித்தப்பா
இதோட நீ செத்தப்பா.
சித்தப்பா
அப்பா நான் தச்சுனா மாட்டினா
என்ன சொல்றேன் இப்போ? யார்கிட்ட பேசுறேன்?
சித்தப்பா, என்னை விட்டு போறீங்களே சித்தப்பா.
என்னங்க
என்னங்க வாங்க போயிடலாங்க,
சித்தப்பா சாப்பிட்டு போ.
எங்கங்க
நம்முடைய அரண்மனைக்கே போயிடலாங்க.
எங்க இருக்குதா?
நம்முடைய அரண்மனை அங்க இருக்குது, வாங்க.
அடிங்க அம்மா ஜெய்
ஐயோ
ஆவ் ஆவ்
என்னடா பண்றீங்க?
ஊரே அடிங்க அம்மா ஜெய் போய்
ஐயோ ஐயோ மாட்டி கொடுத்தாங்க.
என்ன ஒரு லேடிஸாவே கன்சர்ன் பண்ண மாட்டீங்களா நீங்க?
இல்லம்மா சும்மா கறியான்னு சொல்லிட்டு.
என்னடா இது மார்கழி மாசம் நாய் ஓட்டிங்கிற மாதிரி. சீ, போங்க அப்படிக்கா.
இல்லடியா, அவங்கள ஆத்திர வந்து எனக்கு என்ன சொல்ற பாரு.
என்னங்க வாங்க போயிடலாங்க.
அடிங்க அம்மா ஜெய்
ஆவ் ஆவ் ஆவ்
இவனும் எப்ப எப்பனுங்கிறான், இவனும் எப்ப எப்பனுங்கிறானுங்கம்மா.
நல்லா இருந்துச்சு. Once more please.
என்னத்துக்கு இப்ப கத்தி நடக்கிறீங்க?
இல்லடியா, அங்கங்க குழந்தை இல்லாத போவாத கோயில் இல்லை, ஏறாத மலை இல்லை, 7 கிணறு 9 கிணறு,
என்னங்க
தெரியுமே.
7 குளம் 9 குளம்.
ஏன் அந்த நடுவுல எட்டு வராதா உனக்கு?
இல்லடியா, அது ஒத்தில ஏறுவாங்கல்ல.
உன்ன சொல்லி தப்பு இல்லையப்பா, மண்ணு வாட்டம் அந்த மாதிரி.
வேற எப்படி
வேனை வந்து நின்னு சொல்லியோ திப்பு திப்பு நீ மோதுண்டு தான் இருப்பான். வேனை வந்து எட்டி பார்த்துட்டுனா சொல்லிட்டு போனான்.
என்ன
ஜீவா நாடகம் பண்ற லேடிஸ் வந்துக்கிறாங்க நான் சொன்னேன்.
வேற
மச்சான் 6 9 வந்துக்குதுடான்ட்டு போயின்னு இருக்குது அது பாட்டு.
இல்லடியா, 7 கிணறு 9
டேய் 9 போடா, என்ன உனக்கு?
அதுல எல்லாம் ஏறி இறங்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் அன்னைக்கான குழந்தை இவன் டேய் அடிமாமா எங்க சுத்திக்கிறாங்க?
ஏய் ஏய் ஏய்
வர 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 ரெடி ரெடி.
எதிராச்சுன்னு உன்னை செதிரி போடுவோம் அப்படியே.
போ, நான் கேட்டு வரேன் போ.
என்னங்க அப்படிலாம் சொல்லாதீங்க.
நான் கேட்டு வரேன் போ.
ஏங்க
நான் கேட்டு வரேன் போ.
அடிமாமா இரு.
என்னங்க
டேய்
ஏய் போறாங்க.
போடா போடா, நான் கேட்டு வரேன், நீ போ.
நீ அடிக்க
உனக்கு டேய்
அவ்வளவு என்னங்க
போடா போடா போ சொல்றேன்.
வாங்க.
கருப்பு காட்சி கண்ணுக்கு வந்துக்கிறாங்க.
எங்க சித்தப்பா மாமா இருக்கிறாங்களே, அவங்கள பார்த்து கூட அவங்களுக்கு பயம்
ஏய்
போடாப்பா
இல்ல.
டேய்
போ.
டேய்
நீ இதா கூட வேற போறான் நம்மளுக்கு. நான் வேற என்ன நடிச்சாலும் 250 ரூபாய் தான். அது காலையில் டிஃபன் காசு கூட டிஃபன் வாங்கி தருவானோ இல்ல அவன் வாயில் போட்டு தண்ணி ஊத்திப்பானோ.
அவளதான் தேரும்.
ஊர்க்காரங்க 1500 ரூபாய் 2000 ரூபாய் கூட டிஃபன் காசு தராங்கம்மா ஒரு ஒரு ஊர்ல. வாங்கி பாக்கெட்ல வச்சானோ தான் அதான் அதோட வேன்ல ஏறி உட்காந்து கண்ணை முடிப்பான். டிஃபன் கடைலாம் தாண்டி அவங்க வீட்டான வேனை போய் நின்று பிறகு தான் கண்ணை திறப்பான். டிஃபன் கடை போயிச்சானோ. இது வரையும் எங்க கண்ணுல டீ கூட வாங்கி தர மாட்டான். அம்மா டீ கூட வாங்கி தர மாட்டான். இந்த 3 வருஷமா சொல்லி காரி கூட முயற அப்ப கூட வாங்கி தர மாட்டான். ஒரு இடத்துல நித்தி. அக்கா வணக்கம் அக்கா.
அடிச்சு நாயே, யாருக்கு யாருடைய அக்கா? ஏன் குடும்பத்தை கெடுக்க வந்தவளே நீ. நீ வந்து என் அக்கான்னு கூப்பிடு நாயே. மூஞ்சாடி இது மூஞ்சி நல்லா ஓட்ட நாய் கூடு கட்டின மாதிரி இருக்கிற என்ன வந்து அக்கான்னு கூப்பிடுற? ஏய் ஏய் வாய மூட்ரி. நல்லா இந்த மூஞ்ச உத்து பாருங்கம்மா. சுடுகாட்டுல பொணம் பாதி வெந்தது வேவாத்தமா ஏந்து வந்த மாதிரி நிக்கிறா. இவ வந்து என்ன அக்கான்னு கூப்பிடுற.
அக்கா நான் சொன்ன வார்த்தையில தவறான வார்த்தைக்கு எதுவும் கிடையாது. அக்கான்னு கூப்பிட்டேன். எதற்காக கூப்பிட்டேன் தெரியுமா?
ஏய் பொடி ஓட்டாம் பாரு, பொடி ஒடுக்கிய, பொடி சப்ப, பொடி கொருகளிக்க மூக்கிய, அடி கொருகளிக்க மூக்கி.
ஐயா என்னத்துக்கு நீ பின்னி பின்னி புடிச்சுக்கிறா? அக்கா நான் யாருன்னு தெரிஞ்சுக்கங்கக்கா. முதல்ல
நீ யாரடி? நீ ஒரு தாசி, வேசி, விபச்சாரி, பார்ப்பவர்களுக்கெல்லாம் பாய் போடக்கூடிய தாசி குடும்பத்தில் பிறந்த பெண் தானடி நீ.
நான் தாசி குடும்பத்தில் பெண்ணாக பிறந்தவள் தான், இல்லை என்று உரைக்கவில்லை. ஆனால் உங்களுடைய கணவரும் நானும் மனதார காதலித்தோம். விதியின் வசத்தினாலே உங்களுக்கும் அவருக்கும் திருமணம் நடந்து விட்டது. எப்ப கல்யாணம் ஆச்சோ அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் உங்க 2 பேரும் சேர்த்து வைக்க வேண்டும் என்பதற்காக காத்துக் கொண்டிருக்கின்றேன்.
நீ சொல்வது உண்மையா?
சத்தியமான உண்மை. நீ நம்பல் நான் கூட பரவாயில்ல, நண்டு குஞ்சு மேல சத்தியமா.
அடி தேவடியா, சத்து மட்டும் தான் நீ வளர்க்கிற.
ஐயோ இல்லைன்னா மட்டும் 70 கிலோமீட்டர் நீ வாழ்ந்து இருப்பேன். அக்கா அவரே ஒரே ஒரு விஷயத்தின் காரணமா தான் உங்களை வெறுக்கின்றார்.
என்னம்மா? அப்படியா?
ஆமா,
அப்படி என்னம்மா விஷயம்?
நீங்களும் அவரை காதலித்து எத்தனை நாள் ஒன்னா இருந்தீங்க சந்தோஷமா திருமணம் செய்து கொண்டு?
ஒரே ஒரு இரவு மட்டும்தாம்மா.
ஒரு நைட்டுக்கு புள்ள வந்துச்சியா?
அடி பாவி, என்னடி பேர்பட்ட தகாத வார்த்தையெல்லாம் கேக்குற?
உண்மைய சொல்லுடி.
அடி பாவி, என்னடி உண்மையை சொல்ல சொல்ற?
இவ கையில கொடுத்த வழக்க அடி உத்தால் பத்தினி உத்தால் வனது பத்தினி ஏழு கலரு பத்தினி இவன் சித்திர பார்த்தா திருவண்ணாமலை சித்திர பத்தினிடா. அடி அவனு உனக்கு மடக்கிறா, இவ கையில கொடுக்க உனக்கு.
அடிப்பாவி பட்டி வண்ண ரோசாவா பாட்ட கண்ணி மூடாதா பாசம் என்னும் ஆசையிலே நான் அள்ளி வச்ச வேலையிலே புள்ளி பட்டாலே குற்றமில்லை பாவம் அந்த பூமி.
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பாசம் என்னும் நீரச்ச ஆசையில நான் வளர்த்த அள்ளி வச்ச வேலையிலே முள்ளு ரெண்டு பட்டுதம்மா, பட்டால குற்றமில்லே பாவம் அந்த பூக்கில்லே.
பட்டு வண்ண ரோசாவா பாட்ட கண்ணி மூடாதா பாசம் இன்னும் நீ அரைத்து ஆசையிலே நான்
அள்ளி வச்ச வேலையிலே முள்ளு ரெண்டு பட்டுதம்மா, பட்டால குற்றமில்லே பாவம் அந்த பூக்கில்லே.
காத்தி பட்டாணி கரையாதோ கற்பூரம் கரையுது மனசு தன்னாலே.
காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது என் மனசு உன்னால.
காத்தி பட்டாணி கரையாதோ கற்பூரம் கரையுது மனசு தன்னாலே. அட சத்தியமா,
அட சத்தியமா
அட சத்தியமா நான் இருப்பேன் முன்னாடி, உயிர் போனாலும் உன் வாசம் போகாது.
உயிர் போனாலும் உன் வாசம் போகாது.
அட கல்லாலே ஆனதில்லை கண்ணம்மா,
மனம் கல்லாலே ஆனதில்லை கண்ணம்மா. வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா? பட்டுவன ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா?
ஓடும் தண்ணீரும் நீ தொட்டா பன்னீர், உனக்கென்ன ராசாத்தி
ஓடோ தண்ணீர் நீ தொட்டா பன்னீர், உனக்கு ராசாத்தி கண்ணீர்.
ஓடும் தண்ணீரும் நீ தொட்டா பன்னீர், உனக்கென்ன ராசாத்தி. நான் காத்திருப்பேன்,
நான் காத்திருப்பேன்.
நான் காத்திருப்பேன் கண்ணுக்கு ஒரு கண்ணாக. நல்ல நாள் ஒண்ணு எல்லாருக்கும் உண்டாகும்.
நல்ல நாள் ஒன்று எல்லாருக்கும் உண்டாகும்.
அந்த நம்பிக்கை தான் நம்ம எல்லாம் காக்கணும்.
அந்த நம்பிக்கை தான் நம்ம எல்லாம் காக்கணும். பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாத, பாசம் என்னும் நீரச்ச அசையில நான் வளர்த்த அள்ளி வச்ச வேலையில முள்ளு ரெண்டு பட்டுதம்மா, பட்டாலும் குற்றமில்லை, பாவம் அந்த பூக்கில்லை.
அடி பாவி.
தேவடியா ஆள் அவன் மூஞ்சி மரம் நல்லா. ஏய் ஏது
எப்படி அறுப்பாலோ லாரில கொஞ்சம் சாவாலோ.
லாரியில உந்த போயிடுறேன், அப்ப கூட வருவேன்.
அது பேய வரும்.
யாரும் வச்சு போடுறாங்க.
மண்ணு
நீங்க தலைமையில போடுறா.
நீ எல்லாம் எப்படி அந்த உங்க அம்மா வயித்துல?
ஏமா லேட்டா சொல்றேன், அது மட்டும் கேட்காத.
ஏன் மூணாவது மாசம்
2.5 மாசம் தான் என்ன புடிங்கி வெளியே கலாச்சிட்டாங்க. ஏமா உட்காராமா.
ஆள் அவன் மூஞ்சி போறான் நல்லா. என்ன என்ன ஒரு பொம்பளையாவே மதிக்க மாட்டியா? பொம்பளையா மதிக்க மாட்டா?
கீழே ஒன்று தானே ஹெல்ப் பண்றான். அடே தேவடியா,
என்னதா
இருமா நான் அட்ஜஸ்ட் பண்றேன். இருமா நான்
ஒரு லேடிஸ்ன்ற மரியாதை குடுறா முதல்ல.
லேடிஸா? யாரு லேடிஸா? எப்பா லேடிஸ் மூஞ்சி பாருப்பா. லேடிஸா? நீ வேன்ல வந்து இறங்கும் போதே தொட்டாங்க நீ யாருன்னு. அஞ்சா கால ஊனே முக்காத்தானே ஒரு புள்ளிய மரம் புள்ளிக்கு விட்டா சல சலக்கும்.
அப்படின்னா டேய், இந்த கம்பெனிலே நான் ஒரு ஆள் தான் லேடிஸ்.
யாரு நீ?
உள்ள வந்து பாரு,
நீ லேடிஸ் தனியா திற கட்டா நீ லேடிஸ். கப்பல் இருக்கிறதுல பெரிய பொம்மை தான் நீ தான்.
எங்க எல்லாத்துக்கும் காரணம் தோக்கறான் போச்சு. முக்கா அப்படி மூஞ்சி என்னடா இது?
இல்லம்மா, நீ உக்காரும் போது ஆணி நீ பிடிக்கும் போது நான் செக் பண்ணி பார்க்கணும்.
பிளாஸ்டிக் சேர்ல எங்க அந்த ஆடி வர ஒழுங்கா போடு,
ஏம்மா இப்ப ஏறி உக்கா.
போடுற ஒழுங்கா போடுறேன். தூக்குற அம்மாவை பொம்பளை அப்படியே தான் தூக்குவாங்களா?
இல்லம்மா, நீ தூங்கலாம்.
ஏய், அப்படியே தூக்குவாங்க?
ஏம்மா இல்லம்மா, என் நெஞ்சு பிடிக்காத.
அப்படியாடா தூக்குவாங்க? அங்க என்ன ஆகுது நான் பிடிக்கிறதுக்கு? ஆடா போட்டேன்.
முந்தா எத்தனை தோப்பு போச்சு.
ஏம்மா யார் போய் போட்டுன்றா உள்ள கை வச்சு போறா.
தேவடியா சாமா போச்சப்போ இந்த பார்த்து எங்க ஏற்றி கஷ்டப்பட்டாங்க. 6 பேருக்கு பதில் சொல்லுமா?
என்னடா என்ன பண்ற?
என்னம்மா இடம் எப்படி இருக்குப்பா?
கவர்மெண்ட்டுக்கு டெண்டர் விட்டுக்கிறேன்.
இல்லம்மா, ஏம்மா நாராயண எட்டு தச்சுங்க மொத்தம் எட்டு கச்சு முறை அப்படியே.
உன்னா கூடலாம் கூத்தாடுறேன் பத்தி யாருன்னா கத்தி தான் கொடுங்க, நான் குத்தி செத்து போறேன்.
ஏம்மா நோ நோ நோ, நீதான் குத்திக்காத, நான் குத்துவேன்.
என்னது
ஏம்மா நீ குத்திக்காத, நான் குத்துவேன்.
எங்கடா குத்தல?
நவீன மயக்க வச்சுக்கிறானா? நவீன
கொலை பேச
நவீன மயக்க வச்சுக்கிறான். அடி அங்க கை வச்சா துடிக்கிறான்.
பிச்சு போடாங்க தான் தெரியும்.
நாடி கீழே போய் மாட்டுறான். ஏமா கிரிப்பா புடிச்சிருக்குதுமா இது. ஏ நவீனா கேக்குறான்டா.
கேக்குறான்பா.
சொல்லு, என்ன ஆச்சு சொல்லு.
ஏமா இச்சுனுங்கிற ஏமா ரத்தம் இருக்கு மணி குண்டுல
எங்க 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 இருக்குது மணிக்குண்டு?
டேய் டேய், ஏன் இது மணி கொடுத்தா? மணி கொண்டு போச்சு.
மேலே ஏறு,
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
மேலே ஏறு.
ஏமா ரெண்டு கை கொடு.
ஒரு கை போதும் ஏறு.
ஏமா என் ஒயிட்டு நீ தாங்க மாட்ட. ஏமா ரெண்டு கை கொடு.
ஒரு கை போதும் ஏறுறேன்.
ஏ தேவடியா ரெண்டு கை கொடு.
தேவடியா தேவடியா தேவடியா, நான் தேவடியா?
இல்லம்மா.
விஷம் விஷம் பாவாடி பாவாடி மோந்து பாக்குது. டேய், யார் எங்கடா போன? எங்க போன?
ஆமா எனக்கு என்ன நடந்துச்சு இப்போ?
வாங்கட்டான்.
என்னதா
ஆமா எனக்கு என்ன நடந்தது இப்போ?
சாமி வந்துச்சு உனக்கு.
அம்மா ஏன் மேல சாமி வந்துதா? என்ன சாமி வந்தது?
நாகாத்தா
நாகாத்தம்மாவா? புத்தூர்ல போயிருங்க.
புத்தூர்ல போதா?
வாயா. புத்தூர்ல போதா புத்தூர்ல வா. நாகாத்தம்மா புத்தூர்ல போற யாருமா அது?
இல்லம்மா நாகத்தம்மா புத்துல பால் தெரியுமாச்சு, அங்க பால் இல்ல. அங்க
இருந்தா உனக்கு நாய், இல்லைன்னா உனக்கு என்ன? உனக்கு என்னடா? உனக்கு என்ன?
29வது பனின்னு இது.
இதுக்கப்புறம்
எம்மா தர வாய் தர மாட்டேன்.
நான் சொன்னதெல்லாம் தப்பு.
அம்மா நீ சொன்னதெல்லாம் தப்பு, நான் சொன்னதெல்லாம் தப்பு.
நான் சொன்னதா? நான் சொன்னதெல்லாம் தப்பு.
அம்மா நான் சொன்னதெல்லாம் தப்பு.
இதுக்கப்புறம் உன் பேச்சுக்கு வர மாட்டேன் நான்.
உன் பேச்சுக்கு வர மாட்டேன்.
நீங்க யாரு?
நீங்க யாரு?
மேடம்.
மேடம்.
போ.
அடி லோப்புறியா.